Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்க உறவுகள் அனைவருக்கும் நிச்சயம் ஒரு நாள் வெல்லும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொல்கத்தா பெண் மருத்துவர் அவர்களுடைய மரணம் தான். அவர்களுடைய மரணத்தை பற்றி நிறைய தேடல்கள் நம்ம எல்லாருமே தேடிட்டு இருக்கோம். தொடர்ந்து பெண்களுடைய இறப்புகளில் இருக்கக்கூடிய மர்மங்களை தேடிட்டே இருக்கிறோமே தவிர அந்த மர்ம முடிச்சுகள் அவிழ்ந்து என்ன உண்மை அப்படின்னு நமக்கு கிடைக்குமா அப்படின்னா நிச்சயம் கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய தேடல்கள் இருந்தாலும் உண்மை வெளிவராமல் நாம் எல்லாருமே கலங்கி தான் நிற்கிறோம். தொடர்ந்து பெண் பிள்ளைகளை இழந்து பெற்றோர்கள் வாடும் வாட்டம் என்றுமே நம்மளால் மறக்க முடியாத கண்ணீருக்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. இதற்கு என்று தீர்வு, இதற்கு என்று முடிவு அப்படின்னு தெரியாம தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். புதுச்சேரி ஆர்த்தி சிறுமி அவர்களுடைய மரணத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் விஜே சித்ரா, ஸ்ரீமதி, பொன்தாரணி தொடர்ந்து நிறைய மரணங்களை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். எல்லா மரணங்களுக்கும் ஒரு விடை கிடைக்குமா, எல்லா மரணங்களினுடைய மர்மங்களும் நமக்கு தெரியுமா அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். என்கிட்ட எல்லாருமே கேட்ட ஒரே விஷயம், கொல்கத்தா பெண் மருத்துவர் அவருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ பதிவிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த ஒரு வீடியோவை பதிவிடுறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவில் நான் கண்டிப்பாக நிறைய விஷயங்களை சொல்லி ஆகணும். கொல்கத்தா பெண் மருத்துவருடைய ஆத்மா மற்றவர்களுடைய ஆத்மா மாதிரி சாதாரண ஆத்மா கிடையாது. நிறைய கோபங்களும் நிறைய ஆக்ரோஷங்களும் நிறைய வலிகளையும் கொண்ட ஒரு ஆத்மா. எந்த பெண்ணுக்குமே இப்படி ஒரு மரணம் ஏற்பட்டிருக்காது அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெண்ணுடைய மரணம் ஏற்பட்டிருக்கு. இறந்தும் அந்த உடல் சிதைக்கப்பட்டிருக்கு. பொதுவாகவே ஆத்மாக்கள் இறந்த பின்பு அவங்களுடைய உடலுக்குள்ள அந்த ஆத்மாக்கள் செல்ல முயற்சிக்கும். ஏனென்றால் நம்மளுடைய பிறப்பு இன்று வரை நம்ம வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை முடிவடைந்து நாம் இந்த உலகத்தை விட்டு போகணுமா, மறுபடியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம், அந்த உடலுக்குள்ளே நம்ம சென்று பார்ப்போம் அப்படின்னு அந்த ஆத்மாக்கள் ட்ரை பண்ணும். ஆனால் கொல்கத்தா பெண் மருத்துவர் செய்த ஒரு செயல், அவருடைய ஆத்மா செய்த செயல் என்னென்று பார்த்தீங்களா, அந்த உடலுக்குள்ளே நம்ம போகவே கூடாது, அந்த முயற்சி நம்ம செய்யவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த ஆத்மா கோபத்திலையும் உச்சகட்ட வழியிலையும் இருந்திருக்கு. ஏன்னா இப்படி சிதைக்கப்பட்ட உடலுக்குள் மீண்டும் பெண்ணாக இந்த உலகத்தில் நம்ம வாழணுமா, மீண்டும் பெண்ணாக இந்த உலகத்தில் நம்ம அவதரிக்கணுமா அப்படிங்கிற ஒரு வலியும் வேதனையும் அந்த பெண்ணுக்குள்ள இருந்திருக்கு ஆத்மாவாகியும். அப்படிப்பட்ட வலியும் வேதனையும் ஒரு பெண்ணுக்கு வருதுன்னா அவங்க எவ்வளோ பெரிய கொடூரத்தை ஆட்கொண்டிருப்பாங்க, எவ்வளோ ஒரு கொடூரத்தை அனுபவிச்சிருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனித பிறவிகளா நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த காலகட்டங்களில் மனித பிறவியை மறந்து மிருகப்பிறவிகளா நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது மிகையாகாத ஒரு விஷயம். எதற்காக மிருகப்பிறவியா நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிக்கணும். ஏனென்றால் இப்படி ஒரு விஷயம் யாருக்குமே நடக்கக்கூடாத ஒரு வழி அந்த பொண்ணுக்கு நடந்திருக்கு. இருந்தும் அந்த உடலை விடாமல் சித்திரவதை செய்த அந்த நபர்கள் மனிதர்களா அப்படின்னு கொஞ்சம் கூட யோசிக்க வைக்கிற ஒரு விஷயம் நடந்திருக்கு. உண்மையிலேயே அந்த ஆத்மா சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக 12 பேரால் என்னை நான் சிதைக்கப்பட்டு இறந்ததுக்கு அப்புறம் 2 பேரால் என் உடல்கள் அழிக்கப்பட்டது. நான் ஒரு பெண்ணாக இருந்து மருத்துவராகி என் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கணும்னு நினைச்சேன். ஆனால் வந்து என் பெற்றோர்களையும் காயப்படுத்தி, என்னையும் காயப்படுத்தி, உடல் அளவிலும் மனதளவிலும் காயப்படுத்தி, எங்களுடைய வாழ்விலையும் எங்களுடைய குடும்பத்தையும் சீரழிக்க வைத்த அந்த நபர்கள் மனிதர்கள் தானா? மனித பிறவி அப்படிங்கிறது வந்து புனிதமான ஒரு பிறவி அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். இந்த உலகத்தில் அவதரிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களையும் காப்பாற்றணும், அவர்களுக்கு வரக்கூடிய நோய்களை குணப்படுத்தணும், அவர்களை வந்து நல்லபடியாக நம்ம வந்து சரி செய்யணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு தொழிலை நான் எடுத்தேன், ஒரு முயற்சியை நான் எடுத்தேன். நான் மருத்துவராகி நிறைய பேருடைய குறைகளை தீர்க்கணும், நிறைய பேருடைய உடல் வலிகளை தீர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னுடைய உடலுக்கு இவ்வளோ பெரிய வலிகள் வருமா, என்னுடைய உடலுக்கு இவ்வளோ பெரிய வேதனை வரும்னு நான் யோசிக்கல அப்படின்னு அந்த ஆத்மா சொல்லும் பொழுது நம்ம எல்லாருடைய கண்களும் குளமாகும் அப்படிங்கிறதுல எந்த வகையிலும் மிகையாகாது. கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய நிறைய சொற்களை அந்த ஆத்மாக்கள் சொல்லுது. அந்த ஆத்மாவுடைய வலியும் அந்த ஆத்மாவுடைய வேதனையும் நிச்சயம் நம்மளால் தீர்க்க முடியுமா அப்படின்னா கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்று வரை விஜே சித்ரா அவர்கள் இருந்ததுலேருந்து நம்ம நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். விஜே சித்ராவுடைய மரணத்துக்கு பின்பு அவங்களுடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ நிறைய நம்ம போட்டுட்டு தான் இருந்தோம். நிறைய தேடல்களும் நம்ம தேடிக்கிட்டு தான் இருந்தோம். எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு கோணத்திலும் பார்க்கும் பொழுது நமக்கு உண்மைகள் வெளிப்படுமா, நமக்கு நிறைய விஷயங்கள் தெரியுமா அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அப்படி நிறைய விஷயங்கள் தெரியும் பட்சத்தில், அப்படி நிறைய விஷயங்களை சொல்ல வரும் பொழுது நாம் பல விஷயங்களை யோசிக்க வேண்டியது இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் சொல்லக்கூடிய சொற்கள் பலர் மனதை காயப்படுத்துமா, நாம் சொல்லக்கூடிய சொற்கள் யாரையால் பாதிக்கப்படுமா அப்படின்னு நம்ம யோசிச்சு யோசிச்சு பேச வேண்டியது இருக்குது. அதையும் தாண்டி இந்த கொல்கத்தா பெண் டாக்டரோட இறப்பில் இவ்வளோ விஷயங்களையும் இவ்வளோ ஒரு வலிகளும் இவ்வளோ ஒரு வேதனைகளும் இருக்குமா அப்படின்னா நிச்சயம் வந்து நம்மளால் ஏற்றுக்கவே முடியல. அந்த ஒரு இறப்பை கண்டிப்பாக வந்து நம்மளால் ஜீர்ணிக்கவே முடியல. இந்த ஒரு செயலை செய்த அந்த நபர்களுக்கு கூட பிறந்த தாய், தங்கை, மனைவி இல்லையா? கூட பிறந்த தங்கை, தாய், மனைவி இல்லையா? ஏன் அவர்கள் வீட்டில் பெண் குழந்தை இல்லையா? அவர்கள் ஒரு நிமிடம் யோசிச்சு பார்க்கலையா? நம்ம வீட்டு குழந்தைகளுக்கும் இதே நிலைமை தானே ஏற்பட்டிருக்கும். இதே நிலைமை ஏற்பட்டால் நம்ம எப்படி துடிச்சு போவோம் அப்படின்னு அவங்க ஒரு நிமிஷம் யோசிக்கலையா? தன் வீட்டு பிள்ளை வேறு, அடுத்த வீட்டு பிள்ளை வேறா? தன்னுடைய பிள்ளை போல் மற்ற பிள்ளைகளை நினைத்தால் நிச்சயம் நமது வாழ்வு செழிக்கும் அப்படிங்கிறத நம்ம மறந்துடுறோம். எந்த ஒரு கோணத்திலும் எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யும் பொழுது யோசிச்சு செய்யணும். கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பெண் குழந்தைகளையும் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களையும் நினைத்து செய்யணும்னு அவங்களுக்கு ஏன் தோணலை, அவங்களுக்கு ஏன் அந்த விஷயம் புரியல அப்படிங்கிறது தான் எனக்கும் தெரியல. நாம் இந்த ஒரு விஷயத்தை தேடும்போது அந்த ஆத்மா சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உறுதியாக இதில் 12 பேர்கள் இருக்காங்க. 12 பேரும் சேர்ந்து இறந்ததுக்கப்புறம் அந்த உடலை சித்திரவதை செய்தார்கள். நான் பட்ட துயரம் இனி எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது, நான் பட்ட ஒரு விஷயம் இனி எந்த பெண்ணுக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து அவங்க உறுதியாக இருக்காங்க. நாம் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அபி அப்படின்னு ஒரு பையன் அந்த பையன் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அந்த பையனை பற்றி பேசும்போதெல்லாம் ஒரு ஈ மட்டும் தானாக வந்து முன் வந்து அவங்க வீட்டில் உட்காரும், டீ குடித்தாலும் வந்து உட்காரும், பேசினாலும் உட்காரும், கையில் உட்காரும், கன்னத்தில் உட்காரும், நெத்தியில் உட்காரும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு செயலை இந்த பெண்ணுக்கிட்ட பேசும்போது நான் உணர்ந்தேன். ஈயாக வந்த அந்த மருத்துவரை நான் உணர்ந்தேன். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஈயாக வந்து அவங்க உட்கார்ந்ததை. அப்படி ஒரு செயல் இருக்கா உண்மையிலேயே, அப்படி ஒரு விஷயம் இருக்கான்னு நானே ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். அந்த மர்மங்களும் அந்த விடயங்களும் அந்த கோஸ்ட் பாக்ஸில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும் உண்மைகளும் பெண்களுக்கு நீதி வேண்டும் அப்படிங்கிற ஒரு அழுத்தமான விஷயமும் இருக்குது அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி ஒரு கோஸ்ட் பாக்ஸ் இன்ட்டு வரும்பொழுது நிச்சயம் வந்து நீங்கள் எல்லாருமே அசந்து போவீங்க, வியந்து போவீங்க. உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ விரைவில் உங்கள் எல்லாருக்காகவும் அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ கொடுக்க நான் காத்துட்ருக்கேன். கண்டிப்பாக அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூக்கு நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவை நான் தொடர்ந்து கொடுக்குறேன். இறப்புக்கு பின் வலிகள் நிறையா இருக்குது, இறப்புக்கு பின் வேதனைகள் நிறையா இருக்குங்கிறத நம்ம மறந்துடுறோம். இந்த உலகத்தில் பிறந்த நாம் எல்லாருமே யோசிக்காத ஒரே விஷயம், இந்த உலகத்தை விட்டு நம்ம போக போகிறோம், இந்த உலகத்தில் நம்ம நிரந்தரமாக இருக்க போகிறதில்ல. எதற்காக நம்ம போட்டி போடுறோம், எதற்காக சண்டை போடுறோம், எதற்காக நம்ம வந்து திமிரை காட்டுறோம், பண இதை காட்டுறோம், எதற்காக காட்டிகிட்டு இருக்கோம்? நம்மளை மட்டும் கடவுள் விட்டு வச்சிருவார் 500 வருடங்களுக்கு, நாமளும் இந்த உலகத்தை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தானே அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் மறந்துடுறாங்க. இப்படி மறந்துட்டு வாழக்கூடிய வாழ்க்கையில் திமிரு ஆணவம் எல்லாமே இருந்தாலும் இந்த ஒரு பெண் இறப்புக்கு பின்பு அவங்க பெற்றோர்களுக்கு இந்த பெண் குழந்தை கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது அப்படின்னு தான் சொல்லணும். நிறைய விஷயங்கள் நம்ம தேடிட்டு இருக்கிற பட்சத்தில் இறந்த நபர்களையும் நம்ம காயப்படுத்தக்கூடாது, அவங்க குடும்பத்தாரையும் காயப்படுத்தக்கூடாது. என்ன நடந்ததோ அதற்குண்டான பலன்களை நிச்சயம் கடவுளும் அந்த ஆத்மாக்களும் கொடுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம எல்லாருமே காத்துட்ருக்கோம். ஈயாக வந்த கொல்கத்தா பெண் டாக்டர் அவர்கள் மீண்டும் ஒரு முறை பிறப்பெடுப்பாங்க அப்படின்னா நிச்சயம் வந்து பெண்ணாக இல்லை ஆணாக. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் இது அவ்வளோ கேவலமாக அவ்வளோ ஒரு இதானா கிடையாது. பெண்ணாக பிறப்பது கண்டிப்பாக ஒரு வரம். பெண்ணாக பிறப்பது அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் அல்ல. அரிது அரிது மானிடனாய் பிறப்பது அரிது, அதனிலும் வந்து மாதராய் பிறப்பது அதனிலும் அரிது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையிலே அது ஒரு வரம். ஒரு தாய்மை அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைச்சிடாது. தாய்மை அப்படிங்கிற உணர்வை பெண்ணுக்கு மட்டுமே கடவுள் கொடுத்துருக்காரு. அந்த உன்னதமான பிறப்பில் இவ்வளோ வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்த அந்த பெண் நிச்சயம் வந்து அடுத்த பிறவியில் ஆணாக பிறந்து நிச்சயம் வந்து இந்த ஒரு விஷயத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருக்கும் ஒரு பாதுகாக்கக்கூடிய ஒரு உயர் பதவியில் நான் வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆசை. நிச்சயம் வந்து அவங்களுடைய பிறப்பு இறைவன் நல்லபடியாக கொடுப்பார் அப்படின்னு நாமளும் நம்பலாம். எந்த ஒரு பெண்ணுக்கும் நீதியை தேடி justice for justice for justice for justice for justice for justice for நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த ஜஸ்டிஸ் எங்கே, அந்த ஜஸ்டிஸ் எங்கே அப்படிங்கிறது நம்ம யாருக்குமே தெரியல. அந்த ஜஸ்டிஸ் எப்போ அப்படிங்கிறதும் நம்ம யாருக்கும் தெரியல. ஒரு பெண் இப்படி ஒரு துயரத்தில் இருந்தால் நம்ம வைக்கக்கூடியது ஸ்டேட்டஸ் வைப்போம், justice for justice for justice for justice for. ஆனால் அந்த ஜஸ்டிஸ் எங்கே? அது வேஸ்ட்டா? நம்ம வச்சது வேஸ்ட்டா? நம்ம பேசின பேச்சு வேஸ்ட்டா? நம்ம சொன்ன சொற்கள் வேஸ்ட்டா? நம்ம பேசின பேச எல்லாமே வேஸ்ட்டாக தான் போச்சு அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நிச்சயம் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது நிச்சயம் வெளிவர வேண்டும். உன்னதமான விஷயம் புலப்பட வேண்டும். நிச்சயம் வந்து மக்களுக்கு நல்ல விஷயங்கள் போய் சேர வேண்டும். நல்லது நடக்க, நல்லதே நடக்க, நல்லது மக்களுக்கு கிடைத்திட இறைவன் துணை இருப்பான்னு சொல்லி இந்த நிகழ்வை இத்துடன் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.